எல்லாருக்கும் வணக்கம் சூரியனும் சூரிய காந்தியும் சூரியன் வந்துருச்சு அங்க காந்தி தான் வரல சூரிய காந்தி ராகுல் காந்தி வரல இது சிரிக்கிறதுக்காக சொல்லலை ஏன் வரல இப்ப நான் ஒருத்தன் தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் இதோட சம்பந்தப்பட்டதுனால சொல்றேன் காடா கத்தனை கரடியா கத்தனை எப்போ முப்பத்தெட்டு முப்பத்தொம்பது நான் மொத்தமாக இந்தியா டீம் தான் ஜெயிக்கும் ஆனால் நான் தான் சொன்னேன் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் ராகுல் காந்தி ராகுல் காந்தின்னு அந்த டீமில் யாருமே சொல்லலை மம்தா பானர்ஜி சொல்லலை சரத்பவார் சொல்லலை ஆனால் இங்கே திமுக காரங்களும் சொல்லலை அதனால் அவர் வரலை இப்போ என்ன ஆளுங்கன்னா இல்லை இந்த விசாராய் நடந்திருக்கு பெரிய விஷயம் இதெல்லாம் அப்படிலாம் வருவோம் ஒரு தேர்தல் எதுக்கு நடக்குது ஒரு மாற்றம் வரணும் இல்லையா மாற்றம் வரணும் அஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்து பதினாறில் பண்ணி வந்தாங்க பத்தொம்பதில் பண்ணி வந்தாங்க இங்கே சில விஷயங்கள் இப்போ பிஜேபி இன்னும் ஒரு இப்போ பத்தாவது ஆண்டு தாண்டி இப்போ ஆண்டு ஆண்டு போகுது பதினஞ்சு வருஷம் வரைக்கும் ஆண்டு ஓட்ட போகிறாங்க அதை பிடிச்சவங்க இருக்கலாம் அந்த சித்தாந்தம் பிடிச்சவங்க இருக்கலாம் பல கட்சிகளில் இருக்கலாம் இப்போ பேரரசெல்லாம் இருக்கார் பல பேர் ஆதாயம் வரவங்க இருக்கலாம் அது வேறு விஷயம் ஆனால் ஏமாத்தி பொழைக்காத ஏமாத்தி ஒருத்தனை வராத மிகப்பெரிய சோதனைகளை சந்திச்சு என் காசெல்லாம் போய் போட்டு ஒரு ஓடிடின்ற படம் மொத்தமாக சரக்கு விற்றதே அதுதான் அந்த காசை போட்டு பேரம்பாக்கத்தில் ரெண்டு பிளாட்டை விற்று போய் நாயா ரொம்ப கஷ்டப்பட்டு ஏன்னா நின்றுன்னு அவ்வளோ பெரிய அனுபவங்கள்லாம் சந்திச்சு நான் அதை சொல்ல இவங்கள சுகத்தில் மோகடிக்க வரல சூரியனும் சூரிய காந்தியம் இல்லையா இப்போ சமூக நீதி பற்றி ரொம்ப பேசுனாங்க இவரும் டைரக்டரு ஜாதி இல்லை ஜாதி இல்லை ஜாதி இல்லை பேசிட்டு தான் இருக்கீங்க அது இல்லாமல் அதாவது இந்த சமூக நீதி வாங்கணும் இந்த இடஒதுக்கீடு எல்லாம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மறக்கப்பட்டதுக்கு அங்கே ஜாதி அந்த இதுக்காக தேவைப்படுது பேரரசு அவர்கள் சந்திரவை பற்றி நீ வாத்தியார் அவர் எந்த கோணத்தில் எதுக்காக சொல்லியிருக்காருன்னு புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க சந்திரங்கிறவரு ஒரு மாபெரும் மனிதன் ஒரு சமூக நீதி போராளி அவரை வச்சுதான் அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க ஜாதி போனீங்கல்ல எல்லாம் சொல்றாங்கல்ல நிர்மலா சீதாராமன் போட்டு வச்சிருக்கீங்க நிர்மலா பொன் ராதாகிருஷ்ணனை போடுங்க நம்ம தோத்து போனாங்கல்ல கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜனை போடுங்க எந்த ஜாதிகாரங்களையும் அங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க ஒரு ஓட்டு வாங்காம ஒரு மக்களை சந்திக்காம மக்களை முட்டாளாக்கிட்டு மக்களை எல்லாம் அடிமாட நடத்திக்கிட்டு அங்க ஜெய்சங்கர் ஒருத்தர் உட்கார வச்சுங்கள எந்த தேர்தல் கேட்டா காங்கிரஸ் தின்னுச்சு நானும் திங்கிறேன் நான் எது ஒண்ணு வெளிப்படையா தான் சொல்லுவேன் நடப்பு வேற அது வேற மக்களை வந்து அந்த தேர்தல் என்ன மயிருக்கு நடந்துச்சு மத அரசியல் மன்னிக்க என்ன மயிருக்கு நடந்துச்சு உனக்கு நீ அங்க உன் பருப்பை வேக வச்சுக்க நான் இங்க என் பருப்பை வேக வச்சுக்கிறேன் எல்லா டீலிங் மோதியும் மீண்டும் ஆ இது சரியா நான் மோதியும் தான் சொல்லிட்டே இருந்தேன் இப்ப எலான் மாஸ்க்கு சொல்ற அப்படில வந்துட்டா வெள்ளக்காரன் எடுத்தூர் போயிட்டாரா வெள்ளக்காரன் போய் சொல்ல மாட்டான் இப்ப எலான் மாஸ்க்கு சொல்ற அப்படியா எலன் மாஸ்க்கு சொல்ற அப்படியா அது வந்து டுபா அது டப்பா அது போர் டுவெண்ட்டி அது மணிக்குலேட் பண்ணலாம் எல்லாம் பண்ணலாம் நான் ஆறு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி போராடணும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு பார்ட்டி இன் பெர்சன் ரெடி பண்ணி எடுத்துட்டு போய் இந்த ஓட்டு மிஷினையும் கையில கொடுங்க ஒரு ஸ்க்ரூ டிரைவரும் ரிச்சி சீட்ல இருந்து ஒரு ஆளை கூப்பிட்டுக்கிட்டேன் ஒரு சால்ட்ரி சால்ட்ரிங் மிஷினும் ஒரு ஸ்க்ரூ டிரைவரும் கொடு நான் குட்டி போட்டு காட்டுறேன் நீ இல்லாட்டி நான் என்ன தண்டனை கொடுக்குறீங்களோன்னு ரெண்டு நிமிஷம் கேட்டார் நீதிபதி டிஸ்மிஷன் துரத்தி விட்டார் நீ அப்புறம் தான் சொன்னா என்னப்பா பேசவே விடலைன்னு அங்கே சொன்னாங்க எல்லாம் எப்ப நீ தான் இந்த கோட்டில் அதிக நேரம் பேசிருக்க அப்படின்னு எழுதிட்டு போனேன் இல்லைங்க இப்போ இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு படம் எடுக்கிறோம் இவ்வளவு செலவழிச்சு எவ்வளவோ போராடுறோம் எங்கப்பா சவுந்தரம் போயிட்டாரா இருக்க மாட்டா கொஞ்சம் இல்ல இது இப்போ வந்து எல்லாமே ஒரு பிடிச்சி வச்ச ஒரு அது என்ன பிடிச்சி வச்ச பிள்ளையாரா பிள்ளையாருன்னு சொல்ல கூட இருப்பாங்க மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி இந்த படம் நூறு கோடி ஐநூறு கோடி குறைஞ்சது அறுபது கோடி இப்படியெல்லாம் எடுக்கிறாங்க எழுபது எண்பது வயசுக்காருங்க ஹீரோவா நடிக்கிறாங்க அதுக்கு என்ன சில சேனல் இருக்குது அதுக்கு என்ன அந்த டாப்பில் இருக்கிற கம்பெனிகள் இருக்குது அவங்கனால இவங்களுக்கு இவங்களால அவங்களுக்கு ஆனால் மக்கள் கலசல்லாம் எல்லாம் கவலைகரம் பண்ணி அரோகரா பாவம் ரஜினி சாருக்கு இப்போ எனக்கு ஒன்றும் இதெல்லாம் இல்லை அவர் இல்லாமல் பேச முடியாது அது எழுபது எண்பது வயசில் அவருக்கு பாருங்கள் ஈரோனி கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டமா இருக்கு ரொம்ப கஷ்டம் ஏன்னா இன்னொரு முன்னாடி இருக்கணும் தப்பாக இல்லை நடிகையாக சொல்கிறேன் அது யார் பயசுரையோ அவங்களுக்கும் வயசாகிடுச்சு அதுவும் கொஞ்சம் கண்டு தட்டிடுச்சு இப்போ ரொம்ப கஷ்டப்படுறாங்க ப்ரொடியூசர்லாம் அவங்கள நடிக்கவும் வச்சாகணும் இங்கே எவ்வளோ நடிக்கணும் நான் ஏன் சொல்கிறேன்னா இந்த மாதிரி படங்கள்லாம் நாசமாக போகுது பார்க்குறதுக்கு ஆள் இல்லை மக்களை வந்து காசை வச்சுக்கிட்டு எப்படா வரும் ஆ தல படம் வரும் ஆம் அவனு உட்காரதில்லை பில்டப் பண்ணுறாங்க எல்லாமே பில்டப்பு பில்டபிள் சினிமா போயிட்டு இருக்கு இப்படியா போயிட்டு இருந்தா இப்படி இப்போ கவுன்சிலர் இவன் எங்கேப்பா இவர் போயிட்டாரா அவரும் போயிட்டாரா நம்ம எல்லாம் ஓடி போயிடுவாங்க பிடிக்கவே மாட்டாங்க நம்ம இப்போ இவர்ப்பா நம்ம கிழக்கு வாசல் டைரிகா ஆ உதயகுமார் சார் அவரும் போயிடுவார் அதாவது ஒரு லிங்க் உள்ளவங்க திராவிடம் அது இது என்னென்னமோ பேசுறீங்க அதெல்லாம் சமூக நிதி எங்க இருக்கு முதல்ல பெரியார அவர் அளவுக்கு ஒரு எண்ணத்தை சொல்றது

தேர்தல் இது மொளமா இருத்தவண்ணுறா அந்த மிஷின் நடக்காது அழகாக நூற்றி இரநூத்தி எழுபதுல குத்தி வச்சுட்டு கேட்பாங்க சில பேர் முட்டாள்தனமா பேர் என்னை குடிக்கலப்பா நான் என்ன ஆமாம் ஆனால் எப்படிப்பா இது அது எப்படி இங்கேயோ இவங்களோ எப்படி ஜெயிச்சாங்கோ நீங்களும் அப்படித்தான் அந்த மாதிரி கேட்பாங்க அவன் என்ன அவ்வளோ முட்டாளா பத்து வருஷம் ஆனிட்டு பதினோராவது வரை உட்காருவேன் சரியா அங்கங்க எங்கெங்க குத்தி வைக்கணுமோ ராம்பூர் இந்த பூர் என்ன இருநூத்தி எழுபது இதுல என்னென்ன பண்ணி வைக்கணுமோ விளையாட்டு இல்ல ஆறரை லட்சம் மெஷின் ரிப்பேரா போயிருக்கு அதான் ரிப்பேர் பண்ணிருக்கான் இது எங்கேயாவது இங்க போட்டீங்களா நீங்க பதில் சொல்லுங்க ஆறரை லட்சம் ஏப்பா நீ ஆர்டர் கொடுத்து வாங்குறீங்களே ஒரு மெஷின் ரிப்பேர் ஆனா பரவாயில்ல ஆறரை லட்சம் மெஷின் எப்படி ரிப்பேர் எப்படி இருப்பேன் அவன் திறந்து பிரிச்சு அது என்னென்ன வைக்கணும் வச்சு ரிமோட் எல்லாம் பண்ணி இந்த பைத்திய ஆரம்பத்துல இருந்து சண்டை போட்டு தாங்க இருக்க நந்தினின்னு ஒரு பொண்ணு எவ்வளவோ அப்பா கூட சண்டை போடுது ஒருத்தே இல்ல லட்சக்கணக்கான வக்கீல் போறான்னாங்க என்னன்னு தெரியல நீ ஆண்டுட்டு போ நல்லபடியா ஆளு ஐம்பது வருஷம் ஆண்டாப்ல துக்ளக் ஆண்டா முகமது பின் ஐம்பது வருஷம் நாற்பத்தொம்பது நாற்பத்தொம்பது முக்கியது வருஷம் அவர் இருக்கு பண்ணுறாரு அதுக்கு அந்த காலகட்டம் பேர் ஆனால் மக்கள் அமைதியாக வளர்ந்தாங்க எல்லாம் சந்தோஷமாக வச்சுருந்தாங்க எல்லாம் நாசம் பண்ணிக்கிட்டு ஜிஎஸ்டியில் விட்டு பொஸ்க்கு பிணைச்சிடலாம மக்களை குலை பண்ணி வாட்டி வதச்சி இப்போவும் ஆஸ்பத்திரிகளெலாம் எடுத்து வச்சிட்டாங்க கொரோனான்னு சொல்லிட்டு ஆஸ் பிரச்சனைகளை பேசணுமா இல்லையா முதலாளி குழந்தை பிறகு எல்லா இடம் சிட்டியில் நீங்கள் பாருங்கள் கொரோனாவுக்கு அப்புறம் எல்லா ஆஸ்பத்திரியுமே தொண்ணூத்தி ஒன்பது வைக்கலாம் அவங்களுக்கு அங்கே வைக்கிறது நிமோனியா ஜாண்டிஸ் இது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி அப்படி இல்லையே எங்க யாராவது எல்லாம் ஆஸ்பத்திரி பிறந்த மாதிரி செவில்தாய் வரும் போட்டு பத்து வாங்கிட்டு போயிருக்க அந்த காலத்தில் வாங்கிட்டு போவாங்க குடல் சுத்திக்கு சிக்கலத்தில் எத்தனை சுத்தம் சார் அந்நியாயம் பண்றாங்க கொரோனா ஏன் நான் இந்த பிரதமர் மோடியோட ஒரு பேச்ச கேளுங்க என்ன சொன்னார் இது பூஸ்டர் ஊசி போடு அதுக்கப்புறம் ஹார்லிக்ஸ் ஊசி போடு அதுக்கப்புறம் என்ன பாருக்கு அது ஊசி கடைசியில் பார்த்தா ஒப்பந்தம் என்னென்ன பதினஞ்சாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி எவ்வளோ இந்த தேர்தல் பத்திர டொனேஷனுக்கு அந்த கம்பெனிக்காரையும் கொடுத்துருக்கான் அப்போ மக்கள் எல்லாம் ஆட்டு மந்தையில் விட நாயை விட கேவலமாக தானே நடத்துறீங்க எத்தனை பேர் உயிர் வேலை போச்சு இப்ப நீ விசாராயம் நூறு பேர் செத்துட்டான் சரி இது தெரியுது இந்த நாட்டில் சாராயத்தை விட மோசமானது ரெண்டு வருஷம் கழிச்சி சார் இன்னைக்கு பேசிட்டு இருக்க நேரத்தில் நூறு பேர் தமிழ்நாட்டில் செத்துருப்பான் அது தெரிய ஏன்னா குடிச்சு குடிச்சு குடுத்தான்னு செத்தான் போயிட்டு இல்லையா மது ஒழிக்கணும் ஒழிச்சே ஆகணும் நீ தென்னை மரம் வளரு பண்ணை மரம் வளரு அதுல வந்து நீ அது என்னப்பா கல்லு ஆரோக்கிய வை பணம் பாலலாம் கிடையாது கல் இப்போ ஷாம் பதினஞ்சாயிரம் பதினாறாயிரம் ரூபாய்க்குலாம் பாட்டில் விற்கிறாங்க அது என்ன கல்லோட பதப்படுத்தப்பட்ட தான் அது ஷாம்பைன் நீ தமிழ்நாட்டில் இது மாதிரி குவாலிட்டியாக கொடு குவாலிட்டியாக கொடுன்னு தான் சொல்றேன் மது டோட்டலாக இந்த டாஸ்மாக் இழுத்து மூடு இந்த சரக்கோட சேர்த்து அதையும் இழுத்த மூடு பேசி தான் ஆகணும் நீ ஜாதி பேசுறீங்க இல்லை இங்கே வாங்க முன்னாடி சில பேர் பேர் சொன்னார் ஜாதியை விழிக்கணும் கேட்டால் எதுக்கு சமூக நீதி இன்னைக்கு கிடைக்கலையே உங்க கட்சியில சமூக நீதி இல்ல எல்லாத்துக்கும் தரமாட்டேங்கிறீங்க நான் போய் ஏதோ ஒரு விரல் புரட்சி நம்ம போவோம்ப்பா பாய்ங்க நாலு லட்சம் பேர் உருது முஸ்லீம்ஸ் இருக்காங்க எங்க வேலூர்ல நான் அங்கங்க நிற்பேன் காசு போட்டு போன என்ன என்னடா இது நாலு லட்சம் பேர் ஆனா நீங்க சொல்ற மாதிரி ஒரு பெல்ட்டு வன்னியர் இடத்துல வன்னியர் நிற்க வைப்பாங்க செட்டியா செட்டியா அணிக்க வைப்பாங்க நாடா நாடா நிக்க வைப்பாங்க ஓட்டு வங்கி தான் ஜெயிக்கிறாங்க இல்லையா சரி நமக்கு போடுவாங்க நானுக்கு பத்துனு இவன் தான் கூட்டு போனேன் எனக்கு நிறைய பேர் அங்க என்னால் முடிஞ்ச அளவுக்கு போறான்னு ஒரே முஸ்லீம் கூட எனக்கு ஓட்டு போடல சத்தியமா அவங்க ஜாதி பார்க்குறாங்களா இல்லை அது எப்படின்னா பஞ்ச ரூபாய் அராம்கா பைசா அப்படி ஒரு தூரம் தான் பேசுனேன் அடே ஐநூறுரூவா பிச்சை காசு எச்ச காசை வாங்கிட்டு ரெண்டாம் மாதத்தில் நோன்பு வச்சுக்கிட்டு நீ அல்லாவுக்கு இதாக இருந்துக்கிட்டு முஸ்லீமான எனக்கு ஓட்டு போடல திமுகவுக்கு தான் போறான் திமுக தான் சித்தப்பா பெரியப்பா எல்லாமே திமுக தான் அது நகமும் சரியமா அப்படி இருக்குது

காலேமில்ல கதறாரு போய் எப்பா தூக்காத காமராஜரையும் கூட்டிட்டு போறாரு வீட்டுக்கு போகிறார் கதறார் அஞ்சு சமூக வீணாக போய்டும் நீ வந்து மது விளக்கு தூக்காத இது ரொம்ப ரொம்ப தப்பு மது விளக்கு இருக்கணும் முடியாது முடியாது அவர் ரத்தம் கி செத்து போனார் காரதிமுகம் டெல்லி வரைக்கும் போனார் போராடுறார் எழுத்து கூட்டம் போடுறார் இவங்க ஏற்று கூட்டம் போடுறாங்க அன்னைக்கு ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் இந்த மது சர்க்காய் வைக்கிறான் அங்கே நிற்கிறான் இங்கே நாறுது மோசமானது ஒளிமா ஒளி தூக்கி போடு இல்ல சார் எல்லா இந்த விடுங்க நல்லா தான் இருக்கு சூரியகாந்தி எல்லாம் மருந்தும் சாப்பிடலாம் அந்த அது இருக்கட்டும்பா தொண்டு கட்டிடுச்சு அந்த படத்துல வாங்க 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 தண்ணி கொடுக்குது பேசிட்டு தான் பேசணுமே இந்த ஒரு கதாநாயகி கதாகி தங்கச்சி நீ இவங்களே காட்டுறாங்களே ஒரு நாட்டு கட்ட ஆடிச்சு அடிச்சு அதுங்க இத 봐 இப்படியே அமைதி கூட இது ஒரு ஒரு நல்ல ஹீரோயினி அந்த ஹீரோயினிங்க நியாயமே இல்ல நீங்க நான் வந்துங்க காடு கெதி இருக்கேன் இன்னொரு பொண்ண காமிச்சாலும் தான் ஹீரோயினி அதான் ஹீரோயினிங்க நியாயமே இல்ல நீங்கலாம் இப்படி அமைந்த கூட இது

நாங்கள் பாய்காட் பண்ணுறோம் நீ வாக்குச்சீட்டில் நடத்த ஏன் சொல்லலை ஓன் பருப்பாங்க வேலை வச்சுக்க இந்த மிஷின் அங்கிட்ட தள்ளியது நான் இங்கே வந்து செட்டப் பண்ணி இங்கே பண்றேன் அதுதான் நடக்குது இது இந்த மெஷின் இருக்கிற வரைக்கும் சூரிய காந்தி மலராது சூரியன் டெய்லி ஊத்துட்டு தான் இருக்கும் அதே முட்டாளாக தான் வாங்கிட்டு இருப்பாங்க நாட்டில் ஒரு முன்னேற்றமும் வராது தமிழ மரிச்ச தீர போறது இல்லை தீர்மா மினவு பிரச்சனை தீர போறது இல்ல கடிதம் எழுதல் விறகு கட்டுல வர வச்சு அது இது ஐயோ அந்த பொட்டி வீட்டுல நம்மளதா இருக்கு ரொம்ப கொடுமையா இருக்கு எவ்வளவு அரியம் பண்றாங்க பாருங்க எந்த பிரச்சனைய தீருதா இந்த பத்தி இன்னும் அஞ்சு வருஷம் அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் அப்புறமும் இந்த முதல் கையெழுத்தியதுக்கு தான் எனக்கு வாயில் எது எதுவும் வருது இது யாராவது தான் இருப்பாங்க இன்றைக்கி நான் மீனவன் கைது பண்ணுறான் நம்ம காவேரி தண்ணி வர இல்ல முல்லை பெரியார் வர இல்ல பாலாறுல தண்ணி வர போறது இல்ல இவனை இந்த சாராயத்தை வித்து புழைச்சி இதே நாட்டு நாசமாக்கி குடிமக்கள் எல்லாம் நாசமாக்கிட்டாங்க இதுக்கு ஒரே தீர்வு உண்மையான சமூக நிதி வரணும் இந்த பொய் திராவிடம் ஒழிக்கப்படணும் இந்த சூரியனும் சூரியகாந்தியும் இந்த மாதிரி படம் எடுக்கிறவங்களை நான் ஏன் இப்போ வந்து பாராட்டுறேன்னு சொல்கிறோம்னா அதுக்கான கட்டமைப்பு யாரும் செய்ய மாட்டேங்கிறீங்க இப்போ செந்தில் நான் அப்படியே ஒரு இயக்குனர் ஒரு நாளைக்கு பதினோரு படம் பண்ணுவார் நான் ஒரே நாள் நாலு காட்சி கொடுத்து நடித்தது அவரால் தான் ரெண்டு படம் அவரது இருக்கும் சரத்குமார் சார ஒன்று என்னோட புதுப்பையனோட ஒன்று தங்கமான தங்கச்சி இங்கே ஆமாம் ஆவதும் பெண்ணாலே அழிப்பதும் பெண்ணாலே என்ன ஹீரோவா நடிக்க வச்சிங்க ஆனா இந்த அருண் பாண்டி உடவே இல்லை என்ன ரொம்ப கஷ்டம் ரொம்ப கஷ்டம் கிட்டவே நெருங்க நான் என்னதான் பண்ண முடியும் அப்புறம் ஒன்றும் பண்ண விடல எல்லாமே அவரே பண்ணிக்கிட்ட இல்ல டான்ஸ் ஒண்ணு எப்படின்னா பயங்கரமான திரும்ப ராசி ராசிக்கலாம் பண்ணி ஒரு குணம் கமலஹாசன் குணா எடுத்தாங்க அந்த காலத்தில் அப்படி இப்படின்னாங்க ஆனா காலத்துக்கும் அழியாமல் அது பேசப்பட்டுகிட்டே இருக்கு இயக்குநர் இருக்காங்க அவங்கள பயன்படுத்துகிறாங்க விட கட்டமைப்புகளை உருவாக்கணும் இப்போ தேட்டரில் ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா முப்பது ரூபா இந்த மாதிரி இந்த குறிப்பிட்ட படங்களுக்குன்னு சொல்லி மக்கள் எந்த நேரம் பார்ப்பாங்களோ அந்த மாதிரி காட்சிகளை இந்த எளிய படங்களுக்கு திரையரங்குகளை ஒதுக்கணும் கண்டிப்பாக இதெல்லாம் செய்யணும் ஏன் செய்வான் எந்த நாயும் பேசாது எல்லாம் ஒரு நாயிட்ட குமிஞ்சி கிடக்குது அந்த நாய் கொள்ளை அடித்து கொள்ளையடிச்சு அவனுக்கு எங்க வச்சுருக்கானுங்க எத்தனை நாடுகளில் எத்தனை க கார்ப்பரேட் கம்பெனிகள் இருக்குதுன்னு அவங்களுக்கே தெரியாது அதை ஒரு பத்து தலைமுறைக்கு எழுதி வச்சுருப்பாங்க நான் எனக்கு ஒன்றும் ஆதங்கம் இது வந்து ஒரு இயலாமையில் உண்மையை தான் பேசுவேன் உண்மையை தவிர நான் எதுவும் சொல்ல மாட்டேன் இந்த நாடு இந்த ஓட்டு மிஷின் இருக்கிற வரைக்கும் விளங்காது அது தொடப்பு கட்டையில் அடித்து அடிச்சாத்தான் உட்கார வைக்க முடியும் உண்மையான தேர்தல் நடத்து உண்மையான தேர்தல் நடத்தி எந்த டிபேட்டுக்கு வேண்டாம் பேரஸ் அவர்களே நன்றி சொந்த பாரதி அவர்களே நன்றி அதனால வடக்கையும் வாழல தெக்கம் வாழல ஒண்ணுமே ரொம்ப கொடுமைங்க சரியா ஆமா சூரிய கொடுமை இல்லைப்பா ஆட்டி போட்டு வந்ததுதான்ப்பா அண்ணா வச்சுருந்த கட்சியை ஆட்டை போட்டு வந்து பண்றாங்க இப்போ நான் தனியா போராடி நாலு ஓட்டு வாங்குறேன் அதுல ஒரு மிகப்பெரிய குத்து ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் நான் அப்பயே சொன்னேன் சொல்லக்கூடாது யாரும் நாலு பேர் செத்தாங்களா இல்லையா வெயிலில் நின்று நாலு பேர் ஓட்டு போட்டு வந்தவங்களுக்கு செத்தாங்களா இல்லையா எல்லாம் மறந்துட்டீங்களா பத்திரிக்காருங்க பேப்பர்ல போட்டீங்கல்ல அந்த நாலு பேருக்கும் தேர்தல் கமிஷன் ஒரு கோடி ஒரு கோடி கொடுக்குறோன்னு பேட்டி கொடுத்தேன் சில பேர் போட்டாங்க ஏன் கொடுத்தாங்க மையம் காமிச்சு விருவை காமிச்சு லட்சம் கோடி செலவு பண்ணி தேர்தல் நடத்துறீங்கல்ல அவ்வளோ ஈழமா அந்த வேகாத வெயில்ல வந்தாங்கல்ல செத்தாங்கல்ல அவங்களுக்கு ஏன் நஷ்ட இடம் கொடுக்கல நல்ல நல்ல பாய் இல்லை தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு கொடுக்கணும்னு போனேன் அது பழைய இதை நான் சொல்லிவிட்டு வரேன் தேர்தல் ஆணையம் மோதி வீட்டு போனேன்னு முன்னாடி சொன்னேன் இன்னைக்கு சொல்லு என்றைக்குமே அப்படித்தான் மெஸ்னி கவனிங்காதான் அது அணிய நடத்தப்படுது ஒரு ஓட்டு போட வந்து செத்து போனான்னா அவனுக்கு நஷ்ட கொடுத்தே ஆகணும் அந்த நேரத்தில் எந்த அரசியல் கட்சி கொடுக்க முடியாது தேர்தல் அணியும் கொடுக்கணும் ஏன் இவ்வளவு லட்சம் கோடி கோடி பண்றீங்க இல்ல கூப்பிடுறீங்கல்ல விளம்பரம் கொடுக்குறீங்க விளம்பரம் வைக்கிறீங்க இல்ல இப்ப கொடுத்தா என்ன மோசம் போகுது நான் அந்த மிகப்பெரிய அந்த வேலூர்ல அது முன்னாடி அந்த அனுபவம் இருந்துச்சு முகவர்கள் வைக்கல என்கிட்ட காசு இல்லை இந்த ஏஜெண்ட்டுகள்லாம் வைக்கல அவ்வளோதான் அவங்க அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவங்க காக்கா கூட்டம் மாதிரி நானூறுபா இரநூறுவா உட்கார வச்சுட்டு ஓட்டாங்க இங்கே எங்கேயும் நாற்பது தான் இதை திறந்தால் ஐம்பது அப்படின் அப்படி இருந்தால் நீ அதை எடுத்துக்கோ இந்த இடத்துக்கோனு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க அது பேசி இப்போ பிரயோஜனம் இல்லை ஆனால் நியாயம் தர்மம் என்றைக்கு ஜெயிக்கணும் உண்மையான ஒரு ஜனநாயகம் அணும் அதுதான் என்னோடய ஆசை இந்த நம்ம சந்தான பாரதி சார்பில் நடிச்சிருக்காங்க இந்த படம்னு இல்லைங்க நிறைய படம் நீங்கள் டெய்லி விழா நடக்கணும் நல்ல திறமையானவர்கள் ராஜாங்க நீங்களே நடிச்சிட்டே இருந்தேன் எப்படி நீங்களும் இந்த பாட்டில் நடிச்சிருக்கீங்கல்ல சரி சரி நல்ல திறமையானவர் நிறைய திறமைசாலிகள் நம்ம கேரளாவில் இருக்கிற மாதிரி இங்கே வரமாட்டேங்குது வந்தால் பயன்படுத்துக்கான கட்டமைப்புகள் உருவாக்கணும் ஐநூறுரூவா கொடுத்து இப்போ தேட்டருக்கு போனால் ரெண்டாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் ரூபா அது ஒரு குடும்பத்துக்கு குறைஞ்சபட்சம் இந்த மாதிரி சின்ன படங்களுக்காக சின்ன படங்கள்லாம் பிரிக்கிறது இல்லை ஆட்டோமேட்டிக்காக அதை பார்த்தா தெரிஞ்சிடும் ஓகேப்பா அந்த மாதிரி பண்ணி தர மாட்டேங்கிறாங்க பெரிய எந்த பணக்காரனும் பணக்காரனுக்கு உதவ மாட்டான் இப்போ வேட்பாளர்கள் என்ன ஆளுகளை எடுத்து பார்த்துக்குங்க ஜெயிச்சு வந்தவன் எல்லாம் கோடீஸ்வரர் பரம கோடீஸ்வரன் தான் ஜெயிச்சு வந்திருக்கான் ஆந்திராவில் இருந்து பல இடத்துல பல லட்சக்கணக்கான கோடிகளை சொத்தா வச்சுருக்கவன் அவன் எப்படி ஏழைக்கு உதவுவான் அவன் எப்படி உதவுவான் கட்டமைப்பு இல்லை ப்ரொடியூசர் கவுன்சில் நடிகர் சங்கம் இதெல்லாம் ஒரு பெப்சி அவங்க தொழிலாளர்களுக்கு சம்பளம் வாங்குற அதே அதே நோக்கில் படம் ஓடுறதுக்கும் அவங்க உதவணும் இது குரல் கொடுக்கணும் செய்யணும் அது செஞ்சால் குறைஞ்சபட்சம் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுப்பா பொங்கல் அது இது பொங்கல் விழா விழாவாக அந்த ஒரு குறிப்பிட்ட ஹீரோ சாரசாரையாக போய் கொடுக்கலாம் அவன் போட்டு அதை அள்ளிட்டு அவருக்கு ஓடிச்சு இவரும் கோடிச்சுங்கிற அவன் யாருக்கும் ஓடல மக்களால மக்களோட பணத்தை சுரண்டாங்க சாராயத்தில் சுரண்டு மாதிரி சினிமாவில் சுரண்டாங்க இந்த மாதிரி படங்களை ஓடணும் அப்படி சுரண்ட முடியாது எல்லோரும் வரணும் எல்லாத்துக்கும் எல்லாமும் கிடைக்கணும் நன்றி வணக்கம்